Hi friends, welcome to Solai Home. ஒரு மூணு நாள் ஊருக்கு போயிருந்ததுனால எந்த ஒரு வீடியோவும் என்னால் போட முடியலை. நான் வந்து உங்களை ரொம்பவே மிஸ் பண்ணுறேங்க. லீவுனாலே ஊருக்கு போகிறது தான் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமாகவே இருக்கும். அந்த மாதிரி தான் நானும் அண்ணன் வீடு, அம்மா வீடு அந்த மாதிரி ஒரு மூணு நாள் மட்டும் போயிட்டு திரும்ப ரிட்டன் நான் வந்து வந்துட்டேன். ஊருக்கு போகிற அன்னைக்கு சின்ன சின்ன வீடியோஸ்லாம் எடுத்திருந்ததையும் அப்புறம் இன்றைக்கும் சேர்த்து இந்த வீடியோவை மொத்தமாக நான் வந்து அட்டாச் பண்ணி இன்றைக்கி உங்களுக்கு நான் வந்து இந்த லாங் வீடியோ கொடுத்துருக்கேன். பொதுவாகவே பெண்களுக்கு எப்போவுமே நமக்கு மட்டும் லீவே கிடையாதுங்க. என்ன தான் சம்மர் லீவாக இருந்தாலும், எக்ஸாம் லீவாக இருந்தாலும், எந்த லீவாக இருந்தாலும் சரி, நமக்கு மட்டும் எப்போவுமே ரெஸ்ட்டு அப்படின்ற ஒரு விஷயம் நடக்காத ஒரு ஒன்று தான். அம்மா வீட்டுக்கு போனால் மட்டும் வேணும்னா நம்மளுக்கு வந்து ரெஸ்ட்டு கிடைக்கும். இப்படி இருக்கும்போது வீட்டில் நம்மளோட ரொட்டீன் ஒர்க்கோடு சேர்த்து நம்மளோட ஹெல்த்தை நம்ம தானே பார்த்துக்கிறணும். அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த வீடியோஸில் ஒரு சில ரெசிபீஸ்லாம் நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் இந்த ரெசிப்பியை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். தலைவாசலில் சூப்பராக நல்லா திருப்திகரமாக வேலை எல்லா வேலையுமே நீட்டாக முடிச்சுட்டு இன்றைக்கி காலையில் பார்த்திங்கன்னா சிகப்பு அரிசி அதுலேயும் கருப்பு உளுந்தும் கலந்து நான் வந்து ஒரு களி மிக்ஸாகவும் இதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அல்லது கஞ்சி மாதிரியும் சமயத்தில் வச்சு குடிச்சிக்கிட்டேன். ஏன்னா எல்லா நேரத்துலையுமே நம்ம களியாகவே செஞ்சு சாப்பிட முடியாது இல்லையா? அதனால் இன்றைக்கி நான் வந்து களியாக தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு நான் இன்றைக்கி வந்து மாவு, அதாவது களி மாவு சேர்த்துருக்கேன். இந்த களி மாவோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு உளுந்து வந்து லேடிஸ்க்கு பொதுவாகவே பேக் பெயினுக்கு ரொம்பவே ஒரு நல்லது, ரொம்ப ஒரு எலும்புக்கு பலன் தரக்கூடிய ஒரு உணவு. அதே மாதிரி தான் சிகப்பு அரிசியில் நிறைய உங்களுக்கு நார்ச்சத்துக்கள் இருக்குது. நீங்கள் சாதாரண அரிசியில் நீங்கள் கருப்பு உளுந்து களி மிக்ஸு செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நீங்கள் ரெட் ரைஸில் அல்லது மட்டை அரிசி ரெண்டில் எது வேணாலும் செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து மட்டை அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். மட்டை அரிசி அதோடு சேர்த்து கருப்பு உளுந்து கொஞ்சமாக சுக்கு சேர்த்து மாவை அரைச்சி வச்சுக்கிட்டேன். இந்த மாவில் தான் இன்றைக்கி நான் வந்து களி செஞ்சுருக்கேன். நீங்கள் பாருங்கள், அந்த கருப்பு உளுந்தையுமே மிஞ்சிருச்சு இந்த கலர், அதாவது அந்த மட்டை அரிசியோட கலர் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு சத்தானது. நம்மளுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் இருக்க நம்மளோட குழந்தைகள், ஹஸ்பண்ட் எல்லா பேர்த்துக்குமே நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வாரத்தில் ஒரு ஒரே ஒரு நாள் மட்டும் ஹெல்த்தியான ஃபுட்டு கொடுக்கறது ரொம்பவே நல்லது.
நாம் மட்டும் ஹெல்த்தியாக சாப்பிட்டா போதுமா? நம்மளோட செடிங்களுக்கும் அதே மாதிரி தானே நல்ல ஒரு உரமாக இருக்கணும். நான் இன்றைக்கி அரிசி ஊற வச்ச தண்ணியை நல்லா களைஞ்சிட்டு முதல் தண்ணியை நான் எப்போவுமே கீழே ஊற்றிடுவேங்க. ரெண்டாவது தண்ணி, மூணாவது தண்ணி, இது எல்லா தண்ணியுமே சேர்த்துட்டு எல்லா செடிக்குமே நம்ம இந்த மாதிரி அரிசி கழனி தண்ணியை ஊற்றினோன்னா செடிக்கு இந்த வெயில் நேரத்தில் பார்த்திங்கன்னா மாவு பூச்சி விழுகும். அந்த மாதிரி மாவு பூச்சி வராமல் இந்த தண்ணி வந்து உங்களுக்கு வந்து தடுத்து நிறுத்தும். நான் இந்த செடியெல்லாம் இன்னமுமே தொட்டிக்கு மாற்றவே இல்லை. நான் எதிர்பார்க்குற அந்த ஒரு மூணு மண், ஒன்று வந்து கோகோ பீட் அது இருக்கு இல்லையா, அது, அப்புறம் செம்மண், அப்புறம் கொஞ்சம் வண்டல் மண், இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் வைக்கணுன்ட்டு இன்னுமே வெயிட்டிங்கில் இருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் ஹேர் கேர் ரொட்டீன் நாங்கள் செய்யலான்ட்டு இந்த ரோஸ்மெரி லீவ்ஸை ஒரு ஸ்பூன் மட்டும் எடுத்து ஒரு டம்ளர் தண்ணியில் கொதிக்க வச்சுருக்கேன். அது கூடவே சேர்த்து கருவேப்பிலையும் ஒரு ஸ்பூன் வெந்தயமும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு ஆறுனதுக்கு பிறகு ஸ்ப்ரே பாட்டில் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஊற்றிட்டு தலை ஃபுல்லாமே வேர்க்கால் எல்லாமே நல்லா ஸ்ப்ரே பண்ணிட்டோன்னா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு அந்த முடி உதிர்ந்த இடத்துல புது முடி முளைக்கிறதுக்கு நல்லாவே இந்த ரோஸ்மெரி லீவ்ஸ் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணும். இன்னொரு மெத்தடு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு ஒரு கப் அளவுக்கு தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு நம்ம ஹேர் வாஷ் பண்ணுறப்ப லாஸ்ட் வாஷ் அந் இந்த தண்ணியை மட்டும் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு தலையை துவட்டாமல் விட்டுறணும். இதே மாதிரி வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் செஞ்சிட்டோன்னா நம்மளோட ஹேரையும் நம்ம வந்து பாதுகாத்துக்கிறலாம். இப்போது எங்கள் வீட்டுக்கு வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக கிச்சனுக்கு நேராக வந்து உங்களுக்கு பீச் கலர் அடிச்சிருக்கிறதுனால கிச்சனில் நான் வீடியோ எடுக்கும்போது என்ன வீடியோ எடுத்தாலும் உங்களுக்கு வந்து அந்த பீச் கலரோட ஷேடிங் தெரியுது. ப்யூர் ஒயிட்டாக எனக்கு வந்து தெரியலை. அதனால தான் வீடியோ வந்து கொஞ்சம் டல்லாக தெரிகிற மாதிரி இருக்கும். காலையில் சிகப்பரிசியில் களி செஞ்சுட்டு மதியத்துக்கு பார்த்திங்கன்னா நான் விரதம் அப்படின்றதுனால எனக்கு மட்டும் கொஞ்சமாக மோர் குழம்பு செஞ்சுட்டு மற்றவங்களுக்கு மீன் குழம்பு. இன்றைக்கி நல்லா சூப்பரான ஆற்று மீன் உயிரோடு கிடச்சிச்சு. குட்டி குட்டியாக இருக்கும் இந்த மீன் வந்து குழம்பு பார்த்தாலே சும்மா சூப்பராக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஆடை விழுந்துருச்சு பாருங்கள். சின்ன சின்ன மீனாக இருக்கும். இந்த சின்ன மீன்லையுமே கொஞ்சம் பெருசாக எடுத்து நான் வந்து கொஞ்சத்தை மட்டும் பொரிச்சுக்கிட்டேன். இந்த வெயிலுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே எனக்கு கோல்டு பிடிச்சிட்டு தொண்டை ஒரு மாதிரி கரகரப்பாக இருக்குது. தடுமம் பிடிச்சிருக்கனால எனக்கு வாய்ஸ் கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆற்று மீன்லேயே ரெண்டு மூணு வெரைட்டியாக தான் இன்றைக்கி ஒரே மீன்லேயே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. கெண்டை, அப்புறம் குறவை மீன், கெளுரு, இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் கலந்து கலந்து தான் இருந்துச்சு. இந்த வெயில் சீசனுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து சிக்கன்லாம் எடுக்க முடியாது. ஒன்லி நாட்டுக்கோழி வேணால் எடுக்கலாம். அப்படி இல்லாட்டினா இந்த மாதிரி மீன் எடுத்து அடிக்கடி நாங்கள் வந்து வச்சுக்கிருவோம். அவ்வளோதாங்க, இன்றைக்கி வந்து சமையல் வேலையுமே முடிஞ்சிருச்சு. ஊருக்கு போகிற அன்னைக்கு முதல் நாள் பார்த்திங்கன்னா மீதமுள்ள காய்கறி எல்லாத்தையுமே இந்த மாதிரி உப்பு போட்டு வேக வச்சு வத்தல் மாதிரி போட்டு வச்சுட்டு போயிட்டேன். ஏன்னா ஏற்கனவே நாலு நாள் ஆயிருச்சு காய்கறி வாங்கி. இன்னும் நம்மளுக்கு வந்து இந்த காயெல்லாம் வேஸ்ட்டாக போயிருன்றதுனால பாவக்காய், அவரைக்காய், அப்புறம் வந்து கத்திரிக்காய், வெண்டைக்காய் இது எல்லாமே தனித்தனியாக நல்லா வேக வச்சுட்டு நல்லா தட்டில் பிளேட்டில் இந்த மாதிரி கொட்டி வச்சுட்டு அடுப்பில் ஒரு ஓரத்தில் வச்சுட்டு போயிட்டேன். வர்றதுக்குள்ளேயே அது எனக்கு வந்து இந்த ரூம் டெம்பரேச்சருக்கே பார்த்திங்கன்னா நல்லா வத்தல் ஆயிருச்சு. இந்த வெயில் காலத்துக்கு நம்ம வாரத்தில் ஒரு மூணு நாளாவது இந்த கடல் பாசியும் சப்ஜா விதையும் நல்லா ஊற வச்சு குடிச்சிட்டு வரும்போது இந்த வெயிலோட தாக்கம் நம்மளுக்கு வந்து ரொம்ப இருக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.